கோயம்புத்தூரை சேர்ந்த ராதாகிருஷ்ணன் அவர்கள் கேபி ஜோதிடத்தை பற்றி உங்களுக்கு சிறப்பாக பேச வருகிறார். அவரை நிறுவனத்தின் சார்பாக வருக வருக என அழைக்கின்றேன். அவருடைய பேச்சை கேட்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த அகத்தியர் சோதிட வித்யாலயா அறக்கட்டளையினுடைய நிறுவனர் ரவீஷ் ஜெயக்குமார் அவர்களையும் திரு மேகநாதன் ஒருங்கிணைப்பாளர், விழா ஒருங்கிணைப்பாளர் சிவகுமார் சக்திவேல் ஆகியோர்களுக்கு கோவை கிருஷ்ணமூர்த்தி பத்ததி டாக்டர் KS Radhakrishnan அறக்கட்டளை சார்பிலே வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறி இந்த அற்புதமான சார சோதிடம் மூலம் உலகத்தை எல்லாம் தன்னகத்தே கொண்டு இன்று உலகம் முழுவதும் பயன்பாட்டில் இருக்கின்ற கிருஷ்ணமூர்த்தி பத்ததி சோதிடம் ஒரு அறிமுகம் என்ற உரை இப்பொழுது செய்ய இருக்கிறேன். அதுக்கு அடுத்தபடியாக கோபு ஐயா சென்று விட்டார்கள். பிரகாஷ் ஐயா, தனசேகரன், சந்திரசேகர் ஆகியோர்களையும் வணங்கி இந்த மேடையிலே வீற்றிருக்கின்ற அனைத்து பெரியோர்களையும் சோதிட சான்றோர்களையும் ஜோதிட ஆய்வினை செய்து வருகின்ற அத்தனை பெரியோர்களையும் வணங்கி, எனக்கு 2001 உலக அரங்கில் உலகத்தின் தலை சிறந்த கேபி ஆய்வாளர் என்ற பட்டம் கொடுப்பதற்கு காரணமாக இருந்த அந்த சோதிட செய்திகளை மட்டும் இன்று அறிமுக உரையாக இன்றைய கூட்டத்தில் நான் இங்கே வைக்கிறேன். அடுத்த ஒரு கூட்டத்திலே கேபி முறைக்கென்று தனியாக நேரம் ஒதுக்கினால் கிட்டத்தட்ட அரை மணி நேரமும் ஒரு போர்டும் இருந்தால் நாம் மிக தெளிவாக கேபி முறையை புரிந்து கொள்ளலாம். இப்பொழுது அனைவரும் கவனியுங்கள். நான் 5 நிமிடத்தில் கேபி முறை என்றால் என்ன என்று உங்களுக்கு அறிமுகப்படுத்தி விடுவேன். பின்பு இந்த சாதகம் குறித்து நாம் ஆய்வு செய்வோம். கிருஷ்ணமூர்த்தி பத்ததி முறையானது பிறந்தது கோவையிலே பெரியோர்களே. KS Krishnamurthy அவர்கள் ஒரு நாடி சோதிடருடைய வீட்டிலே அமர்ந்து கொண்டு பலன்கள் வாசிப்பதை கவனித்து கொண்டிருந்த பொழுது, நன்றாக கேளுங்கள், ஒரே நட்சத்திரத்தில் பயணம் செய்கின்ற இரண்டு கோள்களுடைய திசைகள் தொடர்ந்து நடைபெறுகிறது. உதாரணத்திற்கு சுக்கிரனை எடுத்துக்கொண்டால் அடுத்தது சூரியன் வருகிறது. சுக்கிரனும் சூரியனும் ஒரே நட்சத்திரத்தில் இருக்கிறது என்றால் வந்து அமர்ந்திருக்கின்ற அந்த சோதிடம் கேட்பவருடைய பலன்கள் மிக சரியாக இருக்கிறதா என்று ஆய்வு செய்த பொழுது பலன்கள் மாறுபடுவதை உணர்ந்த KS Krishnamurthy ஐயா அவர்கள் பலமுறை உச்சிஷ்ட மகா கணபதியினுடைய மந்திரங்களை உபயோகித்து கிருஷ்ணமூர்த்தி பத்ததி என்ற புதிய முறையை கண்டுபிடிக்கிறார். இது கிழக்கு மேற்கு ஆகிய இரண்டு நாடுகளின் உலக அளவில் இயைந்து ஒருங்கிணைக்கப்பட்ட சோதிட முறையாகும். பெரியோர்களே, கிழக்கத்திய முறை என்றால் என்ன, மேற்கத்திய முறை என்றால் என்ன என்பதை பிறகு பார்த்து கொள்வோம். ஒரு நட்சத்திரம் என்பது 13 பாகை 20 கலை. அதை 60ஆல் பெருக்கினீர்களானால் 780 கூட்டல் 20 800 கலை ஆகும். அதையும் 60ஆல் பெருக்கினீர்களானால் 48,000 விகலை ஆகும். இந்த 48,000 விகலையை 120 ஆண்டுகளாக விம்சோத்திரி திசாவால் நீங்கள் வகுத்தீர்களானால் 400 விகலைகள் வரும். அது ஓர் ஆண்டிற்கு. இப்பொழுது ஏதாவது ஒரு நட்சத்திரத்தை யாராவது சொல்லலாம். முதல் நட்சத்திரத்தை எடுத்துக்கொள்வோம். பக்கத்தில் இருக்கின்ற அன்பர் ஆளுமை மிக்கவர் போல் தெரிகிறது, உத்திராடத்தை சொல்கிறார். உத்திராடம் என்பது 6 ஆண்டுகள் மட்டும் சூரிய திசை இருக்கக்கூடியது. சூரியனுடைய 6ஐ இந்த 400ஆல் பெருக்கினால் 2400 விகலை. இந்த 2400 விகலையும் 27 நட்சத்திரங்களிலே சூரியனுடைய உபநட்சத்திரமாக பிரிக்கப்படுகிறது. அடுத்தது திசாவில் அடுத்த புத்தி என்ன வருகிறது? சந்திரன், செவ்வாய், ராகு, குரு என்று வந்து சுக்கிரனில் முடிந்துவிடும். இப்படி ஒவ்வொரு திசையினுடைய ஆண்டுகளால் இந்த 400ஐ பெருக்கின்ற பொழுது கிடைக்கின்ற விகலையை நீங்கள் கோள்களாக நீளமாக மாற்றினீர்களானால் மீண்டும் 13 பாகை 20 கலை வந்துவிடும். அதாவது வான நட்சத்திர மண்டலத்தினுடைய 360 டிகிரி 108ஆக பிரிப்பதை தவிர்த்து 249ஆக மாற்றுகிறார். இந்த 249ற்கு என்ன விளக்கம் என்று கேட்டீர்களானால் 27 பெருக்கல் 9 243. சூரியனுடைய இந்த உத்திராடம், கிருத்திகை, உத்திரம் 3 நட்சத்திரங்களில் ராகு நட்சத்திரம் ஒரே இடத்தில் பிரியாமல் இரண்டாக பிரிகிறது. ஆக 3 சேர்ந்து விடுகிறது. குருவனுடைய புனர்பூசம், விசாகம், பூரட்டாதியினுடைய சந்திர நட்சத்திரம் உபநட்சத்திரம் இரண்டாக பிரிந்து அதுவும் 3 சேர்ந்து விடுகிறது. ஆக 243ஓடு 3 கூட்டல் 3 249 உபநட்சத்திரங்களை 360 டிகிரி பிரிக்கப்பட்டு வானமண்டலம் ஒதுக்கப்படுகிறது. அப்படி ஒதுக்கப்பட்ட 249 உபநட்சத்திரங்களை வைத்து கொண்டுதான் கிருஷ்ணமூர்த்தி பத்ததி தன்னுடைய பயணத்தை தொடர்கிறது. இப்பொழுது 2 செய்திகள். நாம் வெறும் லக்னத்தை போட்டு அதோடு விட்டுவிட்டு கோள்களை நிரப்பி அடுத்தது அந்த நவ அம்சத்தை போட்டு திசாபுத்தியை போட்டு நமது ஜாதக கணிப்புமுறை முடிந்து விடுகிறது. ஆனால் இந்தியன் astrology யில் we are having பாவக ஆரம்பம், பாவக மத்தி, பாவக முடிவு. பாவக மத்தியைத்தான் கிருஷ்ணமூர்த்தி எடுத்துக்கொள்கிறார். அயனாம்சத்தை நியூகோம் தியரி என்று கிருஷ்ணமூர்த்தி பத்ததிலேயே புது அயனாம்சத்தை உலகம் முழுவதும் இருக்கின்ற astrology ஏற்றுக்கொண்ட ஒரே முறை இந்த கேபியினுடைய அயனாம்சம். இதற்கு பக்கத்தில் லகரியினுடைய அயனாம்சம் மிக மிக நெருங்கி வருகிறது. இப்போ நாம் என்ன பண்ணுறோம், 12 பாவகத்தையும் போட்டுறோம். அப்போ என்னாகும், ஒவ்வொரு பாகமும் ஒரு ராசி இருக்குது, அதுக்குள்ள ஒரு நட்சத்திரம் இருக்குது, அதுக்கு பின்னால் அது நிற்கிற பாகைக்கு தகுந்த மாதிரி உபநட்சத்திரம் என்று ஒன்று வந்து விடுகிறது. ஆக ராசி மண்டலம் 12 பாவத்திற்கும் 12 உபநட்சத்திரங்கள் வந்து விடுகிறது. ஒவ்வொரு கோளும் எந்த எந்த ராசியில் எந்த டிகிரியில் இருக்கிறதோ 9 கோளுக்கும் 9 ராசியும் 9 நட்சத்திரமும் 9 உபநட்சத்திரம். சூரியன் இன்று மூலம் என்ற கேதுவனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறது. சூரியனுடைய டிகிரிக்கு தகுந்த மாதிரி உபநட்சத்திரம் வரும். இப்படி 9 கோளுக்கு வரும். அப்போ நாம் என்ன பண்ணுறோம்? 12 பாவக ஆரமுனையினுடைய 12 உபநட்சத்திரங்கள், கோள்களுடைய உபநட்சத்திரம் 9, மொத்தம் 21 உபநட்சத்திரம் இருக்கிறது. 9 கோள்கள் பயணம் செய்கின்ற 9 நட்சத்திரங்களை எடுத்துக்கொள்கிறோம். இந்த இரண்டை இணைத்தீர்களானால் ஜாதகத்தை நீங்கள் நேரில் பிறந்து அந்த மனிதனை பார்த்தது போல சொல்லிவிடலாம் பெரியோர்களே. இதில் நான் கிட்டத்தட்ட 45 ஆண்டுகளாக இந்த துறையில் இருக்கிறேன். நான் செய்யாத அதிசயங்கள் எதுவுமே கேபி முறையில் இல்லை. ஒரு மனிதனுக்கு கல்யாணம் செய்து வைத்து இப்போ அவர்களுடைய குழந்தைகளுக்கெல்லாம் செய்து வைத்து கொண்டிருக்கிறேன். பாருங்கள், அந்த அளவிற்கு கேபி முறை ஆழ்ந்து அகன்று நுண்ணியமாக இருக்கிறது. இதை வெளியுலகு கொண்டு போக வேண்டும் என்ற நோக்கத்திலே கிருஷ்ணமூர்த்தி பத்ததி என்ற ஒரு ஆய்வு அறக்கட்டளையை கோயம்புத்தூரில் வைத்து நடத்துகிறேன். அனைத்து பெரியோர்களும் வந்து அந்த அற்புதங்களை செய்யலாம். கேபி முறையின் அதிசயங்களும் அற்புதங்களும் என்ற புத்தகத்தை எழுதியிருக்கிறேன். ஆர்வம் உள்ளவர்கள் ஆரோமிரா பிரசுரத்தில் அது கிடைக்கிறது. வாங்கி படித்தால் அதுவே பாதி தூரத்தை உங்களை கொண்டு சென்றுவிடும். நான் படித்த குருநாதர் கோவைக்கு பக்கத்தில் அன்னூரிலே MP Shanmugam ஐயா என்ற ஒருவரிடம் நான் குருகுலத்திலே 10 ஆண்டுகள் படித்தேன். MP Shanmugam ஐயா KS கிருஷ்ணமூர்த்தியிடமே அவருடைய வீட்டில் தங்கி படித்தார்கள். இப்படித்தான் நான் கேபி முறையிலே உள்ளே வந்தேன். அதற்கு பின்பு கிட்டத்தட்ட 4000 மாணவர்களை அனைத்து மாவட்டங்களுடைய தலைநகரிலும் நான் வகுப்பெடுத்திருக்கிறேன். அடிப்படையில் நான் போக்குவரத்து கழகத்திலே சூப்பர்டென்ட்டாக இருந்து கொண்டு சனி ஞாயிறு விடுமுறை நாட்களில் சென்று அனைத்து ஊர்களிலுமே மாவட்ட தலைநகரங்களில் நான் எடுத்திருக்கிறேன். பல்வேறு டிவிகளில் சொற்பொழிவு ஆற்றி இருக்கிறேன். பல்வேறு மேடை பிரசுரங்களில் செய்திருக்கிறேன். என்னுடைய தொழிலே இந்த இலக்கிய மேடையில் இருப்பதுதான். 50 ஆண்டுகளாக நான் இலக்கிய மேடையில் இருந்து வருகிறேன். என்னுடைய இப்பொழுது பேச்சிலேயே அந்த ஃப்ளோவிலிருந்து நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுது நான் என்ன செய்கிறேன் என்றால், 28 ஜனவரி 1974 11:16 பிற்பகல் கோவையிலே பிறந்த ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கொள்கிறேன். இந்த ஜாதகர் கேட்கின்ற கேள்வி, நான் அமெரிக்காவுக்கு போக வேண்டும் என்பது. இவர் கோவையிலே HDFC வங்கியினுடைய மேலாளராக இருந்து தன்னுடைய வீட்டிலே வசதிகள் இருப்பதால் அந்த பணியிலிருந்து விலகி அமெரிக்காவுக்கு செல்ல ஆசைப்படுகிறார். தன்னுடைய தாயின் தங்கை அங்கே இருக்கிறார்கள், அதற்காகத்தான் செல்ல ஆசைப்படுகிறார். ஒரு மனிதன் தான் பிறந்த தேசத்திலிருந்து வேறு பக்கம் செல்ல வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? யாராவது சொல்ல முடியுமா? ஒரு மனிதன் முசிறியிலிருந்து அமெரிக்காவுக்கோ வேறு மாநிலங்களுக்கோ வேறு ஊருக்கோ போக வேண்டுமானால் அவன் ஜாதகத்தில் என்ன நடக்க வேண்டும்?
நீங்கள் ஸ்டெல்லார் ஆச்சே, நீங்கள் கொஞ்ச நேரம் இருக்கலாம். அவர் என்னுடைய துறையை சார்ந்தவர். அவர்
அதனால தான் அடுத்து அடிக்கிட்டார் பையன்.
மூன்றாம் இடம் தான் பிறந்த இடத்திலிருந்து காலி செய்து வெளியேறுவதை குறிக்கிறது. ஒன்பதாம் இடம் நீண்ட தூரத்தை குறிக்கிறது. 12ஆம் இடம் பல ஆயிரம் கிலோமீட்டர் பயணம் செய்வதை குறிக்கிறது. பெரியோர்களே, 12ஆம் இடம் தான் மெயினு.
மெயினாக 12ஆம் இடம் தான்.
இது போக ஒரு அற்புதமான செய்தியை காலையில் இந்த பரிகார கான்செப்ட்லாம் சொன்ன மாதிரி ஒரு செய்தி சொல்கிறேன். எந்த ஒரு மனிதனுக்கு 12ஆம் இடத்தில் குறிப்பாக மீனராசியில் ராகு இருக்கிறதோ எளிதாக இந்த தேசத்தை விட்டு வெளியேறுகிறான். நன்றாக மீண்டும் ஒரு முறை, இப்பொழுது வானமண்டலத்தில் கோச்சாரத்தில் ராகு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சென்று கொண்டிருக்கிறது.
ராகு அங்கே தான் இருக்கார்.
ராகு பூரட்டாதியிலிருந்து கீழே கும்பத்தில் இறங்குவதற்குள் பல்லாயிரம் கோடி ஜனங்களை ஒரு தேசத்திலிருந்து இன்னொரு தேசத்திற்கு அழைத்து சென்று விடுவான். இந்த சனியில் செல்லுகின்ற காலத்திலெல்லாம் அவன் சனி சம்பந்தமான பணிகளுக்கு செல்லுவான். அவன் பணியாற்றுகின்ற அந்த இரும்புகளெல்லாம் கடலில் மிதந்து கொண்டு செல்வதையெல்லாம் கேபி முறையில் நீங்கள் பார்க்கலாம். அவனுடைய மெட்டீரியல் கப்பலில் போயிட்டு இருந்து இவன் இங்கே உட்கார்ந்து செக் போடும், வெளிநாட்டோட பேசிட்டு ஜாதகம் பார்க்குற அற்புதங்களை எல்லாம் பார்க்கலாம். உலகத்திலே ஸ்டெல்லார் சிஸ்டத்துக்கு மேலே ஒரு சோதிடம் கிடையவே கிடையாது. அதுவும் இந்த உபநட்சத்திர சித்தாந்தத்தை மட்டும் 12 உபநட்சத்திரத்தை பிடித்து கொண்டால் ஒரு மனிதன் காலையில் என்ன சாப்பிட்டான், மத்தியானம் என்ன சாப்பிடுகிறான் என்பதை கூட கேபியில் சொல்லிவிட முடியும் பெரியோர்கள். அவ்வளவு ஆழ அற்புதமான. இப்பொழுது இந்த ஸ்டெல்லார் என்ற வார்த்தையை நான் அடிக்கடி பயன்படுத்துவதை பார்க்கிறேன். இதைத்தான் கே.எஸ். கிருஷ்ணமூர்த்தி மேற்கத்திய நாடுகளிலிருந்து கடன் வாங்கி கொண்டார். அங்கே ஒரு கோள் எந்த நட்சத்திரத்தில் பயணம் செய்கிறதோ அந்த நட்சத்திர அதிபதி எங்கே இருக்கிறதோ அதுமட பலனை செய்யும் என்பதுதான் கிருஷ்ணமூர்த்தி பத்ததியின் அடிப்படை விதி. இன்று சூரியன் எதில் செல்கிறான்? மூலம் நட்சத்திரத்தில் செல்கிறான். கேது வானமண்டலத்தினுடைய நோய்ஸ்தானமான கன்னி ராசியில் இருக்கிறான். சூரியனுடைய வேலை கன்னி ராசியில் இருக்கின்ற இந்த கேதுவனுடைய பணியை செய்வதுதான். ஆனால் சூரியன் இருப்பதோ தனுசு ராசி. ஆக இந்த சூரியன் பலம் பெற்ற மனிதர்கள்லாம் வரக்கூடிய அந்த நீட் தேர்விலே மருத்துவராக போக இருக்கிறார்கள். காரணம், சூரியன் குரு வீட்டில் இருக்கிறார். இந்த கருத்துக்களை எல்லாம் நாம் அடிப்படையிலிருந்து நீளமாக எடுத்துக்கொண்டு வந்தோமானால் மிக எளிதாக புரிந்து கொள்ளலாம். இன்று சந்திரன் ராகுவிலும் சூரியன் கேதுவிலும் இருந்து கொண்டிருக்கிறது. ராகு கேது தோஷங்களை எல்லாம் காலையில் பார்த்தோமே. இரண்டில் இருந்தால் என்ன, லக்னத்தில் இருந்தால் என்ன, செக்ஸை செய்கிறது, இதையெல்லாம் தூக்கி எறிகிறது கே.எஸ். கிருஷ்ணமூர்த்தி பெரியோர்கள். நன்றாக சொல்லுகிறேன், மறுபடியும் கேளுங்கள். ராகு கேது என்ன பலனை செய்யும்? பாயிண்ட் நம்பர் 1 ஐயா சொல்லுங்க. சேர்க்கை.
இரண்டு பார்வை. அந்த ராகுவையும் கேதுவையும் எந்த கோள்களெல்லாம் பார்க்கிறதோ அது. மூன்றாவது ராகுவும் கேதுவும் செல்லுகின்ற நட்சத்திரம். நான்காவது ராகுவும் கேதுவும் எந்த வீட்டில் இருக்கிறதோ அந்த வீட்டினுடைய பிரதிநிதித்துவம். ஐந்தாவது அந்த கோள் எந்த உபநட்சத்திரத்தில் இருக்கிறதோ அதனுடைய முடியும். ஆக ராகு கேதுக்கள் 5 பணிகளை செய்கிறது பெரியோர்களே. இதை மிக துல்லியமாக ஆய்வு செய்தால் ஒழிய ராகு கேதுக்கு உங்களால் பலன் சொல்லவே முடியாது. அது 5 பணிகளில் எதை வேண்டுமானாலும் செய்யும். அப்பொழுது ஐயா உங்களுக்கு தான் இந்த பாயிண்ட். அப்பொழுது உங்களுக்கு துணை புரிவது முழுக்க முழுக்க ஆளும் கிரகங்கள் தான் துணை புரியும். அப்பொழுது லக்னத்தினுடைய உபநட்சத்திரத்தையும் சந்திரனுடைய உபநட்சத்திரத்தையும் கோச்சாரத்தில் நீங்கள் ஆய்வும் செய்கின்ற நேரத்தில் என்ன வருகிறதோ அதைத்தான் ராகுவும் கேதுவும் செய்யும் பெரியோர்களே. இப்பொழுது நம் கையில் இருக்கின்ற ஜாதகத்தை பார்த்தோமானால் இந்த ஜாதகம் கன்னி லக்னத்தில் பிறந்திருக்கிறது. சந்திரன் உத்திரட்டாதி அப்படிங்கிற சனியினுடைய நட்சத்திரத்தில் இப்போ ராகு கோச்சார் ரீதியாக போகிற நட்சத்திரத்தில் போகுது. இப்படியெல்லாம் ரூலிங் பிளானட் ரிலேட் ஆகும். அப்போது சந்திரன் உத்திரட்டாதியில் போகுது. இப்போ இன்னைக்கு சந்திரன் துலாம் ராசியில் ராகுல போகுது. ராகு it is a node. ஆகவே ராகுவனுடைய நட்சத்திரத்துக்கு ஓடணும். ராகுவனுடைய நட்சத்திரம் உத்திரட்டாதி. அந்த உத்திரட்டாதியில் நீங்கள் ஒரு சின்ன ஸ்டாண்ட் இருந்தால் நாங்கள் ஓவர் ஸ்பீடுக்கு பிச்சு அது அந்த உத்திரட்டாதியில் போகலாம். ஆக இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் என்பது இப்பொழுது நான் அந்த மூன்றாவது உபநட்சத்திரம் என்பது இந்த மனிதனுக்கு சூரியன் 12க்குரியது. பாருங்கள், இங்கே எடுத்துடன் சூரியன் 12க்குரிய. இப்போ இந்த மனிதன் உறுதியாக இந்த நாட்டை விட்டு செல்ல இருக்கிறான். இந்த உபநட்சத்திரம் தான் நமக்கு எடுத்து சொல்லுகிறது. இந்த சூரியன் இந்த மனிதன் பிறக்கின்ற பொழுது சந்திரனுடைய திருவோண நட்சத்திரத்தில் போய் சந்திரன் வான மண்டலத்தினுடைய மீன ராசியிலிருந்து இந்த மனிதன் உறுதியாக வேற நாட்டுக்கு செல்லுகிறான் என்ற செய்தியை வானமண்டலத்தினுடைய 12ஆம் இடமாகிய மீன ராசி நமக்கு உணர்த்துகிறது. ஒன்பதாவது உபநட்சத்திரத்தை பார்க்கின்ற பொழுது குரு வருகிறது. குருவை பொறுத்தவரையில் ஒரு செய்தி, வானமண்டலத்துக்கு இயற்கையிலே 9க்கும் 12க்கும் உடையவன் குருதான் பெரியோர்களே. அந்த குரு என்ன செய்கிறது என்று பார்த்தீர்களானால், செவ்வாய் இந்த மனிதனுடைய 3, 8 இந்த இடத்திலே செவ்வாயினுடைய ரோல் ஆஃப் மார்ஸ் தான் நான் சொல்லிட்டு இருக்கக்கூடிய கட்டுரையினுடைய முக்கியம். நல்லா கவனிங்க. இந்த ஒன்பதாவது உபநட்சத்திரமாகிய குரு அவிட்டம்ங்கிற நட்சத்திரத்தில் போகுது. இந்த அவிட்டத்துக்குரிய செவ்வாய் ஐயா உங்களுக்கு சொல்கிறேன், மேசராசியில் இருந்துட்டு கன்னி லக்னத்துக்கு 7ஆம் பாவகத்தில் இருக்குது. இதுதான் முக்கியமான செய்தி. மேச ராசியில் செவ்வாய் இருக்கு, ஆனால் 7ஆம் பாவகத்தில் இருக்கு. அடுத்தபடியாக 12ஆம் இடத்திலே சந்திரன் வருகிறது. சந்திரன் சனியினுடைய நட்சத்திரத்தில் செல்லுகிறது. ஆக இந்த மனிதன் வெளிநாடு செல்வது உறுதி என்று பார்க்கின்ற பொழுது இந்த மனிதன் என்னை கேட்கின்ற காலமானது நன்றாக கேளுங்கள். கேது தசை, ஐயா உங்களுக்காகத்தான் சொல்றது. புதன் புத்தி, குரு அந்தரம், கேது திசை, புதன் புத்தி, குரு அந்தரம். இந்த கேது இந்த மனிதன் பிறக்கின்ற பொழுது இந்த லக்னாதிபதி இந்த புதனுடைய இன்னொரு வீடான மிதுனத்தில் இருந்து கொண்டு மிருகசீரிடத்தில் செல்கிறது. திசாநாதன் செல்கின்ற நட்சத்திரம் செவ்வாய். புத்திநாதனாகிய புதன் அவிட்டத்தில் செவ்வாயில் இருக்கிறது. அந்தரநாதனாகிய குரு அவிட்டத்தில் இருக்கிறது. இப்பொழுது செய்தி என்னவென்றால் திசா புத்தி அந்தரம் அனைத்தும் மிருகசீரிடம் அவிட்டம் என்ற செவ்வாயின் நட்சத்திரத்தில் இருக்கிறது. இந்த செவ்வாய் 3க்கும் 8க்குரியது. 8ஆம் பாவகத்தில் ஆட்சி பெற்று 7ஆம் பாவகத்தில் இருக்கிறது. கேபி என்ன சொல்லுகிறது என்றால், ஒரு வீட்டில் இருக்கின்ற கோளானது அந்த வீட்டு அதிபதியை விட வலிமை வாய்ந்தவன், குடியிருக்கக்கூடிய அந்த டெனண்ட்டு வீட்டு ஓனர் விட வலிமை வாய்ந்தவன் எழுதுவார் கேஎஸ்கே. அடுத்தபடியாக இந்த கன்னி அண்ட் மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் 7ஆம் பாவம் கொடூரமான பாதகத்தை செய்கிறது. ஆனால் குரு செவ்வாயினுடைய சாரத்தில் போயிட்டு பாதகாதிபதி பாதகத்தில் நிற்கின்ற சாரத்தில் செல்லுகிறான். பெரியோர்கள், பாதகாதிபதி பாதகத்தின் சாரத்தில் நிற்கின்றவன் நட்சத்திரத்தில் செல்லுகிறான். திசா புத்தி அந்தரம் அனைத்தும் பாதகத்தில் செல்கிறது. இந்தியன் astrology இப்போ என்ன செய்ய முடியும்? நாம் கொடூரமான பாதகத்தை செய்ய நானா கேஎஸ்கே குரு எடுத்துக்கிறது இல்லை, இந்த செவ்வாய் எடுத்துக்கிறாரு. செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலேயே கேது குரு புதன் போகிறதுனால இந்த மூணுமே பாதகத்தை செய்கிறதுல ரொம்ப வலிமை வாய்ந்தவன் ஒரு முடிவு எடுத்துக்கிறார். பிரச்சனை இதோடு முடிஞ்சு போச்சு. இவர் வர்றாரு, இவர் உடனே போயாகணும்னு நிற்கிறாரு. இந்த 3 செவ்வாய் ஸ்டாரில் போகிறதுனால நான் பேசாமல் இரியாங்கிறேன். அவர் நம்மை வம்பு பண்ணுறாரு. நான் என்ன சொல்கிறேன், போகிற காலம் வந்தாச்சு கம்னு இருங்கிறேன். இவங்க சித்தப்பா அமெரிக்காவில் டாக்டராக இருந்தவர் காலமாயிடுறாரு, இவர் போயாக வேண்டிய கட்டாயம் வந்துடுது. என்னை தேடி வர்றாரு. நான் 3 தேதி கொடுக்குறேன். அந்த 3 தேதியில் விமான பயணம் Kovai to Chennai, Chennai to London, then America போகிறார். இனித்தான் செவ்வாயினுடைய அற்புதங்கள் என்ன வானத்தில் நடக்கிறது பாருங்கள் பெரியோர்களே. வானத்தில் இந்த மனிதன் சென்று கொண்டு இருக்கின்ற விமானம் வானத்தில் தள்ளாடுகிறது, கீழே இறங்க முடியவில்லை, உயிர் ஊசலாடுகிறது. 7ஆம் பாவகத்தினுடைய செவ்வாய் நெருப்பு பிடித்து கொள்ளுமோ என்ற அச்சத்தை ஏற்படுத்துகிறது. தப்பி தவறி லண்டனில் இறங்கி தொடர் விமானத்தில் செல்கிறார். அந்த விமானம் அடுத்த நாள் வேறொரு விமானத்தின் மூலமாக செல்கிறார். அடுத்த அதிசயத்தை கேபி நடத்தி காட்டுகிறது. ரெண்டாவது பயணம் செய்த விமானமும் வானத்தில் பழுதடைந்து தள்ளாடி கீழே தப்பி தவறி தள்ளாடி அமெரிக்க நாட்டில் போய் இறங்கி விடுகிறது.
இனி கிருஷ்ணமூர்த்தி செய்கின்ற அதிசயத்தை பாருங்கள் பெரியோர். நான் சென்ற இந்த மாநாட்டிற்கு டெல்லியைச் சேர்ந்த ஒரு ப்ரொஃபஸர் இந்து பத்திரிகையை பார்த்துவிட்டு மாநாட்டிற்கு வந்தபோது என்ன கேட்கிறார் என்றால், அமெரிக்காவில் பென்டகனில் தீப்பிடித்ததை கூட ஆய்வு செய்திருந்தோமானால் கேபி முறையிலே உலக பொருளாதாரத்தை தடுத்து நிறுத்தியிருக்கலாம். மாணவர்களை, நீங்கள் இந்தியாவில் தங்கத்தையும் பெட்ரோலையும் எங்கு அதிகமாக கிடைக்கிறது என்பதை உங்கள் கேபி முறையை பயன்படுத்தி முண்டான் சிஸ்டத்தில் கண்டுபிடித்து இந்த நாட்டை வல்லரசாக்க வேணும்னு பேசுகிறார். அப்போ என்னுடைய டேர்ன் வருது. நான் தான் அந்த மாநாட்டில் கடைசி ஆளாக பேசுகிறேன். காலையில் அந்த 1.5 மணி நேரம் பேசுனதை நான் ஒரு நிமிஷத்தில் சொல்லிட்டேன். நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா 1.5 மணி நேரம் பரிகாரம் சொன்னாங்க இல்லைங்களா, அதில் அப்ளிகேஷன் ஆஃப் ஸ்டெல்லார் என்னன்னு நான் ஒரே நிமிஷத்தில் நான் கடைசியாக பேசி முடிச்சிட்டேன். அந்த புதனுடைய ஆயில்யம், பூரட்டாதி நட்சத்திரம், சதயம் 3 நட்சத்திர சித்தாந்தங்களினுடைய தெளிவு இன்று காலையில் நமக்கு கிடைச்சது. அதுபோன்று இந்த மனிதன் சென்று விடுகிறான், அங்கே அமெரிக்காவில் இறங்கி விடுகிறான். நான் அந்த மனிதனிடம் சொன்ன செய்தி அனைவரும் நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். தம்பி, இந்த பூமியில் நீ எங்கு இருக்கிறியோ அந்த இடம் தீப்பிடிக்க போது, உன்னை ஒன்றும் பண்ணாதே, நீ தப்பிச்சுக்குவேன். ஆனால் மிகப்பெரிய கொடுமையினுடைய நெருப்பு கோலத்துக்குள்ளே நீ சிக்கிக்குவேன்னு சொல்கிறேன். இதுதான் ப்ரிடிக்ஷன். அந்த மனிதன் இருந்த வீடு பென்டகனத்துக்கு பக்கத்தில் இருக்கிறது. விமானம் பென்டகனில் மோதுகிறது. உலகம் தீப்பிடித்த மாதிரி அந்த விமானத்தினுடைய தீ நெருப்பு ஜுவாலைகள் வெளிப்படுகிறது. இந்த மனிதன் மிரண்டு உடனே ஒரு கடிதத்தை கோவைக்கு எனக்கு உடனே அனுப்பி வைக்கிறார். ஐயா, கிருஷ்ணமூர்த்தி பத்ததிக்கு மேல் இந்த உலகத்தில் ஒன்றுமே இல்லை. செப்டம்பர் 21 செவ்வாய்க்கிழமையில் தான் அந்த தீ பிடித்தது. எவ்வளவோ தடுத்து பார்த்தீர்கள் என்று நான் கவச உடைகளை அணிந்து கொண்டு மிக்க பயத்துடன் கண்ணீருடன் இந்த கடிதத்தை எழுதுகிறேன். கேபி முறைக்கு மேல் ஒரு ஸ்டெல்லார் astrology இந்த உலகத்தில் இல்லவே இல்லை என்று அமெரிக்காவிலிருந்து அந்த மனிதன் சர்டிஃபை பண்ணுகிறான். இங்கு நடக்கின்ற செய்தி என்னவென்றால், கேபி இந்த கேதுவனுடைய உபநட்சத்திரம் சுக்கிரன், புதனுடைய உபநட்சத்திரம் சனி, அடுத்தது குருவனுடைய உபநட்சத்திரம் குரு. ஆக இந்த உபநட்சத்திரங்கள் பாதக ஸ்தானத்தில் நில்லாத காரணத்தால் இந்த மனிதன் உயிரோடு தப்பிக்கின்றான். இந்த முடிவைத்தான் கோள் நின்ற உபநட்சத்திரம் செய்கிறது என்று தனது தேர்ட் ரீடரிலே KS Krishnamurthy அவர்கள் பதிவு செய்கிறார்கள். இந்த கண்டுபிடிப்பை பார்த்தவுடன் அந்த ப்ரொஃபஸர் எழுந்து நின்று வணக்கம் செய்து, வாழ்க கிருஷ்ணமூர்த்தி பத்ததி. இவருக்கு மேலே நான் அப்பொழுதுதான் சொன்னேன், 11 சித்தர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை ஓரிடத்தில் அமர்ந்து கொண்டே கேபி முறையில் சொல்லிவிட முடியும் என்பதை சொல்லித்தான் இதை உங்களுடன் நான் பங்கிக் கொள்வதிலே மிகவும் பெருமை அடைகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். வாய்ப்புள்ளவர்கள் கேபி முறையை கற்று நட்சத்திர உபநட்சத்திர சித்தாந்தங்களை பயன்படுத்தி மிக துல்லியமான பலன்களை மனித உலகுக்கு தாருங்கள் தாருங்கள் என்று சொல்லி கேட்ட அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் பெரியோர்களே.
ஐயா அவர்கள் கேபி சிஸ்டத்தை எப்படி பயன்படுத்தணும், உபநட்சத்திரம் உபபோன நட்சத்திரத்தை எப்படி செயல்படுத்தணும் அப்படிங்கிறத ஒரு சில ஜாதகத்தின் வாயிலாக நமக்கு அறிவுறுத்தினார். அவருக்கு நிறுவனத்தின் சார்பாக சந்திரசேகர் ஐயா பொன்னாடை போத்துக்கிறார். போத்திட்டாரா?
நல்லது, அனைவருக்கும் நன்றி. நான்.